என்ன? ஆமாண்ணா, வீடியோ தான் போடுறோம்.
இல்லை, லைவான்னு கேட்டேன்.
இல்லை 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 இல்லை, வீடியோ. ஃபேஸ்புக் லைவ் நான் போட மாட்டேன்.
Hello, hello, testing.
Okay okay.
ஒரு பக்கம் வாங்கம்மா, ஒரு பக்கம் வாங்கம்மா, ஒரு பக்கம் வாங்கப்பா.
நம்ம இல்ல, நம்ம இல்ல.
பேக்ல.
அடே அடே, அடே.
காத்து வாங்க, காத்து. ஏய் வேலு வாடா. ஏய் வேலு. ஏய் வேலு. வாடா. தீபனா. கண்ணனா, நோ, வாடா, நோ.
என்ன வரும் சார்? ஓ, வாடா.
வரது எவ்வளவு தண்ணி இருக்கு?
கொஞ்சம் ஓரம், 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 ஓரம்.
ஹலோ.
மாமா, எங்க மாமா? வாமா, நீதான்.
அப்படியே.
நான் கோச்சிக்காத.
அப்படியே
நீ வாணா, நீ வாணா.
வாங்கப்பா, நம்ம ஆளுங்க வாங்கப்பா, பூஜை போடலாம், வாங்க.
மாமா, மாமா, ஏய், இங்க பாரு. எடு, பூசணி எடு. போ, மாமா. எடு.
ஆ கண்ணா,
வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
கவுன்சிலர் தான் மெயினு.
Hello hello. இப்பொழுது
ஆ இல்லையே, தண்ணி தரலையே அவரு.
எங்கள் திருத்தணி நகரம் சவுந்தரன் சார்பில் பூஜை ஆரம்பிக்க போகிறது. எங்கள் தொழிற்சங்கத்தின் குரு குப்புசாமி அவர்கள் தலைமையிலும் பூஜை ஆரம்பிக்க போகிறது.
போன வருஷத்தோட ஸ்ட்ரென்த்து கம்மியாகுது மழையினாலயா? போன வருஷம் நிறைய பேர் இருந்தாங்க. கவுன்சிலர் சரியில்லைன்னு நினைக்கிறேன், ஸ்ட்ரென்த்து கம்மி பண்ணிட்டுக்குது.
பேசுறேன். ஓ பாபு ஓ சத்யண்ணா எங்கண்ணா போனேன்? எல்லாம் டிரைவர் இருக்கீங்களா?
இங்கே இப்பொழுது பூஜை நடந்து கொண்டிருக்கிறது.
சரி,
இப்போ இங்கே பூஜை நடந்து கொண்டிருக்கிறது.
ஐயா கதிர கொம்னு கதிர சொல்றேன் கொம்னு கதிர.
நான் இப்பொழுது இங்கே.
எங்கள் அப்பா தான் டவுசர் கேட்டுறாரு. இவனுக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணா விட்டு போட்டான். அதெல்லாம் வர முடியாது போனான் அப்படின்ட்டான்.
போர்டு மட்டும் அதே போர்டு மட்டும்
ஏங்க சதுரத்தை கூட வீடியோ எடுக்கணும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொழிற்சங்கத்தை ஆரம்பித்த இரண்டாவது வருடம் இன்று அதை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வந்த எங்கள் அண்ணன் திரு சவுந்தரராஜன் அவர்களுக்கும், எங்கள் அண்ணன் குப்புசாமி அவர்களுக்கும், எங்கள் ஏரியா சன்மான சிங்கமா ஏதோ அவர் எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா எப்பவுமே என் கூட இருக்கிறார் அவரு, அதுதான் சொல்றேன் நானு. திரு ரமேஷ் அவர்களுக்கும், தியாகராஜன் அவர்களுக்கும், சண்முகம் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை இன்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சக்திவேலன்.
முத்தே
ரோட்ல போட
ஆயிடுச்சு விடு.
பாய் இவர் சொல்லுப்பா.
என்னப்பா? நான் பேசுறேன், பேசுண்ணா, பேசுண்ணா.
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அண்ணா தொழிற்சங்கத்தை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்க நல பிரிவு தலைவர் திரு பிரகாஷ் அவர்களே, செயலாளர் காதர் அவர்களே, பொருளாளர் ராஜ்குமார் அவர்களே, துணைத் தலைவர் முத்து அவர்களே, துணைச் செயலாளர் சதீஷ் அவர்களே மற்றும் இங்கே இருக்கின்ற செயற்கை உறுப்பினர்களே, இந்த விழாவுக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்த வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய டி சவுந்தரராஜன் கழக செயலாளர் மற்றும் முன்னாள் நகரமன்ற தலைவர் அவர்களே மற்றும் வழக்கறிஞர் அன்பு தமிழ் தியாகராஜன் அவர்களே, இந்த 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 வட்டத்தினுடைய கவுன்சிலர் விஜய் சத்யா ரமேஷ் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ் அவர்களே மற்றும் இங்கே பல்வேறு பொறுப்புகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் நகர கழகத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கங்களை கூறி இன்னும் பல நிகழ்ச்சிகள் மேன்மேலும் நடைபெற்று இங்கே இருக்கின்ற இந்த சங்கத்திற்கு உறுதுணையாக இருப்போம் என்று உறுதியினை நன்றியுடன் சொல்லிக்கொண்டு அமைகின்ற நன்றி வணக்கம்.
என் உடன் கூட தம்பி சக்திவேலுக்கு என்னோட பொன்னாடை.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் அம்மாவின் ஆசி என்றென்றும் நம் அனைவருக்கும் உரித்தாகியுள்ளது. அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் இணைந்து ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க பிரிவு திருத்தணியில் எம்ஜிஆர் நகர் பகுதியில் மிக சிறப்பாக நடந்து வருகின்ற நிலையில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ரமணா அவர்களின் ஆசிரியருடன் திருத்தணி நகர கழக செயலாளர் முன்னாள் தலைவர் அண்ணன் டி சவுந்தரராஜன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாவட்ட செயலாளர் அண்ணா தொழிற்சங்கம் அண்ணன் பி கந்தசாமி அவர்களின் ஆதரவுக்கிடையே சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த தொழிற்சங்க ஆயுத பூஜை விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த 20வது வட்டக்கழக செயலாளரும் கவுன்சிலரும் ரமேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த ஆட்டோ சங்கத்தின் தலைவர் கே பிரகாஷ் அவர்களுக்கும் செயலாளர் காதர் அவர்களுக்கும் பொருளாளர் ராஜ்குமார் அவர்களுக்கும் துணைத் தலைவர் முத்து அவர்களுக்கும் துணை செயலாளர் சதீஷ் அவர்களுக்கும் மற்றும் செயற்குழு உறுப்பினர் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று திருத்தணியில் மிக சிறப்பான நடைபெற்று நடந்து கொண்டிருக்கும் இந்த ஆட்டோ சங்க நிகழ்ச்சியானது திருத்தணியில் வேற எங்கேயுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதிமுக வந்து ஸ்டாண்டுன்றது திருத்தணியில் வேற எங்கேயுமே இல்லை, இந்த பகுதியில் தான் இருக்கு. இது மென்மேலும் வந்து டெவலப் பண்ணி திருத்தணி 21 வார்டுலேயும் வந்து உங்கள் சங்கத்தை வந்து ஆரம்பித்தா இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி அமிர்தபுரத்தில் அண்ணன் பெருமாள் அண்ணன் இருக்காரு, அவருடைய ஆலோசனைலாம் வாங்கி நீங்கள் திருத்தணி முழுக்கும் மக்கள் சேவை தான், இது முழுக்க முழுக்க மக்கள் சேவை தான். நீங்கள் வந்து அதுக்காக மக்கள் சேவைன்றதா ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அது நியாயமான வாடகை வாங்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் வந்து ஏற்கனவே ஆட்டோக்காரருக்கு நல்ல பேர் இருக்குது, இன்னும் கூடுதலாக சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் 21 வார்டுலேயும் இந்த சங்கத்தை விரிவுபடுத்தணுன்ட்டு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி இல்லை, அப்படி இல்லை, திரும்பி.
சிறப்புமிக்க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், வருங்காலத்திலே இந்த தமிழகத்திற்கு தமிழக ஆட்சி கட்டிலில் அமர இருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆசியோடு இன்று நமது எம்ஜிஆர் நகர் பகுதியிலே, திருத்தணி எம்ஜிஆர் நகர் பகுதியிலே ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தினுடைய சார்பில் இங்கு சிறப்பான ஆயுத பூஜை விழா நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த வாட்டி ஸ்ட்ரென்த் கம்மி தான்ப்பா. போன வருஷம் ஹெவியாக இருந்துச்சு. இடமே இல்லைங்க நிற்கிறதுக்கு போன வருஷம். ஏன் எங்கே போயிட்டாங்க மற்றவங்களாம்?
இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு இங்கே தலைமை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது அருமை அண்ணன் மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் வி. குப்புசாமி அவர்களே மற்றும் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் இந்த தொழிற்சங்கத்தினுடைய ஆட்டோ தொழிற்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இந்த பகுதியில் ஆட்டோ சங்கத்தினுடைய அன்பு சகோதரர்களுடைய
திரும்பி.
அவர்களுடைய அன்புக்கிணங்க இங்கே இந்த சிறப்பான நிகழ்ச்சியை அவர்களுக்கு ஆதரவளித்து வழிநடத்தி வருகின்ற முன்னாள் இந்நாள் நகரமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் வார்டு செயலாளர் ரமேஷ் அவர்களே மற்றும் அவருடைய துணைவியார் சத்யா ரமேஷ், விஜய் சத்யா ரமேஷ் அவர்களே மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் வழக்கறிஞர் தியாகராஜன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற காந்தி ரோடு பகுதியைச் சேர்ந்த வார்டு செயலாளர் ஏஎன்ஏ சங்கர் அவர்களே மற்றும் பெரியார் நகர் வார்டு செயலாளர் அருமை சகோதரர் சக்திவேல் அவர்களே மற்றும் இந்த சிறப்பு மிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் ஸ்டுடியோ சண்முகம் அவர்களே மற்றும் அன்பு சகோதரர் முத்துப்பாண்டி அவர்களே, அருமை சகோதரர் கண்ணன் அவர்களே மற்றும் அருமை சகோதரர் அன்பு சகோதரர் பத்திரிகையாளர் அன்பு சகோதரர் சிட்டிபாபு அவர்களே மற்றும் அருமை சகோதரர் ஹரி அவர்களே மற்றும் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய தலைவர் கே பிரகாஷ் அவர்களே, செயலாளர் AR Kader அவர்களே, பொருளாளர் ராஜ்குமார் அவர்களே, துணைத் தலைவர் முத்து அவர்களே, துணை செயலாளர் பி சதீஷ் அவர்களே மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் வாசு அவர்களே, பரந்தான் அவர்களே, திருநாவுக்கரசு அவர்களே, கணேசன் அவர்களே, தில்லி பாபு அவர்களே, தேவா அவர்களே, முனுசாமி அவர்களே, காளிமுத்து அவர்களே, கருணாகரன் அவர்களே, தண்டாயுதபாணி அவர்களே, வல்லரசு அவர்களே, ரஞ்சித் அவர்களே, சிவா அவர்களே, வினோத் அவர்களே, குமார் அவர்களே, சந்துரு அவர்களே, பாண்டித்துரை அவர்களே, கார்த்தி அவர்களே, சந்திரன் அவர்களே, சிவா அவர்களே, அன்பரசு அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, லோகேஷ் அவர்களே, சூர்யா அவர்களே, தயாளன் அவர்களே, கே ரமேஷ் அவர்களே மற்றும் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் எங்களோடு வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் பணிமனையைச் சேர்ந்த அன்பு சகோதரர் ஜெகஜீவன் அவர்களே மற்றும் அவர் பூத் செயலாளர், அங்கே பூத் செயலாளர் இந்த பணிமனையினுடைய பொறுப்பாளர் ஜெகன் அவர்களே மற்றும் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த இந்த ஆயுத பூஜை, தீபாவளி மற்றும் புத்தாண்டு, பொங்கல் அனைத்து வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே உங்களோடு தெரிவித்துக் கொண்டு நீங்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த ப்ரோக்ராமில் தலைவர் கரெக்டாக சொல்கிறார் பேரை. போன வருஷம் கூட பாருங்க, எல்லாரும் பேரும் சொல்கிறாரு. எந்த ப்ரோக்ராமில் சொல்கிறாரு?
இப்பொழுது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்டோ தொழிலாளர்களுக்காக பல்வேறு சிறப்பான சலுகைகளை அறிவித்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் பல்வேறு சிறப்பான சலுகைகளை ஆட்டோ சங்கத்தில் ஆட்டோ வைத்திருப்பவர்களுக்கு செய்து கொடுக்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். எனவே இங்கே இருக்கின்ற
இப்படி வாப்பா, இப்படி திரும்பிங்கப்பா, இப்படி திரும்பிங்கன்னா நீயும் தெரிவ.
நீங்கள் எல்லோரும் மென்மேலும் வளர்ந்து நீங்கள் உங்களையும் உங்களை சார்ந்திருக்கின்ற குடும்பம், மனைவி, குழந்தைகளை பாதுகாப்பாக நீங்கள் நன்கு வளர்த்து எதிர்காலத்திலே அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டுமாறு இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, வர இருக்கின்ற 2026 தேர்தல் இந்த தமிழகத்திலே இந்த கையால் ஆகாத இங்கே பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசினுடைய ஸ்டாலின் அரசை தூக்கி எறிந்துவிட்டு வர இருக்கின்ற 2026 அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி அமைய இருக்கிறது. அதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பையும் உறுதுணையும் வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நீங்கள் இங்கே அன்பு சகோதரர் அவர்கள் சொன்னது போல இங்கே நீங்கள் நல்ல பெயர் எடுத்திருக்கிறீர்கள்.
அந்த நல்ல பெயரோடு இங்கே எல்லோரும் இங்கே ஆட்டோ அன்பு சகோதரர் நகரமன்ற உறுப்பினர் ரமேஷ் அவர்களுக்கு எனது அன்பான வேண்டுகோள், இவர்கள் அனைவரையும் நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் தியாகெல்லாம் கூப்பிட்டு எல்லோருக்கும் வந்து இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்திலே இருக்கின்ற அனைவருக்கும் ஒரு இன்சூரன்ஸ், வருஷத்துக்கு ஒரு 550 ரூபாய் தான் இன்சூரன்ஸு. இந்த 550 ரூபாய் இன்சூரன்ஸை நீங்கள் ஒரு நேஷனலைஸ் பேங்க்கில் போட்டு எல்லாரும் இன்சூரன்ஸ் வச்சிருக்கிற மாதிரி நீங்கள் எதிர்காலத்திலே ஒரு அவசரத்திற்கு அவர்களுக்கு உதவிக்கு அந்த குடும்பத்திற்கு உதவி செய்யும் வகையிலே அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை நீங்கள் அதை சரிபார்த்து அமுல் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு நாங்களும் நான் சார்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணன் குப்புசாமி அவர்கள் மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய செயலாளர், அவர் வருங்காலத்திலே ஆட்சி அமைந்தவுடன் பல்வேறு நல திட்டங்களை இந்த நகரத்தில் உள்ள தொழிலாளர்களுக்காக செய்ய இருக்கிறார்கள். எனவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், எதற்கும் கவலைப்பட வேண்டாம், யாருக்காகவும் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக இருங்கள். வருகின்ற அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர், நாங்கள் சார்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கமும் உங்களோடு உங்களது நல்ல விஷயங்களிலும் உங்களுக்கு ஏற்படும் நஷ்ட கஷ்டங்களில் நாங்கள் பங்கேற்போம், உங்களோடு இருந்து பணியாற்றுவோம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சரி, எல்லாம் நின்று
இது வந்துருச்சு.
இல்லை, எல்லாம் குரூப்பாக எடுத்துக்கலாம்.
எதை எதாச்சு
வா எல்லாம் வாங்க, எல்லாம் லைன் வாங்க, திருப்பி எல்லாம் வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. வாணா, என்னண்ணா பொண்ணுமா, வாணா, வா, இப்படி வாங்க, இப்படி வாங்க. வா, இப்படி வாங்க, வா, பின்னாடி வாங்க. வா, இப்படி.
அதுக்கு தான் இங்கே நின்று.
அண்ணா, ரமேஷ் வாணா.
அண்ணா ரமேஷண்ணா, நீ நில்லுண்ணா. நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஆட்டோக்குன்னே பிறந்த பாட்டுறா இது. என்ன மாதிரி இப்போ எம்ஜிஆர் பாட்டு மாதிரி ஆயிடுச்சு அது. அழியவே அழியாது. ஓ பெருமாளண்ணா, ஏ கார் அடிச்சு தூக்கிட போகிறேண்ணா பின்னாடி. ஆ இப்போதான் வந்துக்கிறேன், சவாரியில இருந்தாரா?
ஓய், ஊரு பெருசாச்சு, சனத்தொகை பெருசாச்சு. ஊரு பெருசாச்சு, சனத்தொகை பெருசாச்சு, பஸ்ஸ எதிர்பார்த்து பாதி வயசாச்சு. வாழ்க்கை பரபரக்கும் நேரத்துல இருக்கும் சாலைகளின் ஓரத்துல. அட கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க, நீங்க கை தட்டினா ஆட்டோ வரும் சொல்றீங்க.
எத்தனை எத்தனை
அட கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க.
ஏம்மா பாட்டு நிறுத்திட்டீங்க? பாட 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 பாட.
நான் வீடியோ என்ன?
ஆமாம், வீடியோ தான். அண்ணா எப்படி வந்து நான் பெருமாள்ண்ணா வெளியே
பெருமாள் இந்த முறை அன்னதானம் நீ பண்ண இந்த முறை அன்னதானம் பண்ணல நீ
வா, அது இறக்கு வா, அவன் மூஞ்சி தெரில. ரமேஷ் அண்ணா.
இரு கையில அண்ணா.
இரு.
ஆ எடுங்க.